அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். இப்போது நாம் யாருக்கு குழந்தைகள் அதிகமாக பிறக்கும் என்பதை பற்றியும் அதற்கான ஜாதக நிலை பற்றியும் பார்ப்போம். ஏனென்றால் இப்போது இருக்கும் காலகட்டங்களில் நமது மக்கள் ஒரு குழந்தை போதும், இரண்டு குழந்தை போதும் என்று அதற்கு மேல் பெற்றுக்கொள்வதே இல்லை. காரணம் அவர்கள் கூறுவது வருமானம். ஆனால் இதையும் தாண்டி அதிக குழந்தைகளை யார் பெற்றுக்கொள்வார்கள், அதற்கான ஜாதக நிலை என்ன என்பதை பற்றி பார்ப்போம். என்றால் முந்த கா முந்தைய காலங்களில் பத்து பதினைந்து குழந்தைகள் கூட பெற்றுக்கொண்டார்கள், மருத்துவ வசதியே இல்லாத போது. இப்போது எவ்வளவு மருத்துவ வசதி வளர்ந்ததோ அவ்வளவு குழந்தைகள் பெற்றுக்கொள்வதில் கட்டுப்பாடுகளும் வளர்ந்துள்ளன. அந்த கட்டுப்பாட்டையும் மீறி யார் அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்வார்கள்? இது எப்படி என்றால், ஒரு சிலருக்கு ஆண் குழந்தைகளே பிறக்கும், அவர் பெண் குழந்தை வேண்டும் என்று அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்வார். இன்னொரு சிலர் பெண் குழந்தைகளே பிறக்கும், அவர் ஆண் குழந்தை வேண்டும் என்று அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்வார். அப்படி பார்க்கும்போது ஒருவர் ஜாதகத்தில் மூன்றாம் இடம் பலமாக இருந்து ஐந்தாம் இடத்துடன் தொடர்பு பெற்றால் இவர்களுக்கு அதிகமான குழந்தைகள் பிறக்கும். எப்போதுமே மூன்றாம் இடம் என்பது வீரியஸ்தானம், அவை பலமாக இருந்து ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகளை குறிக்கும் ஸ்தானம். இவை இரண்டும் தொடர்பு கொள்ளும்போது அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். அதுவும் எப்படி என்றால், இந்த மூன்றாம் இடத்துடன் குரு உச்ச நிலையில் தொடர்பு பெற்றால் இவர்களுக்கு ஆண் குழந்தைகள் அதிகம் பிறக்கும், பெண் குழந்தை வேண்டும் என்று அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்வார்கள். அதேபோல் குரு நீசமாக இருந்தால் இவர்களுக்கு பெண் குழந்தைகள் அதிகம் பிறக்கும், ஆண் குழந்தை வேண்டும் என்று அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்வார்கள்.
இதை கவனித்து பார்த்தீர்களேயானால் ஒரு சிலருக்கு குழந்தை வேண்டாம் என்று இரண்டு மூன்று கருவை கலைத்திருப்பார்கள். அது ஏன் என்றால், இந்த மூன்று குரு இவர்களுடன் செவ்வாய் சம்பந்தப்பட்டிருப்பார். இப்படி செவ்வாய் சம்பந்தப்படும் போது இவர்கள் கருக்கலைப்பு செய்யும் வாய்ப்பு உண்டு. அதையும் கவனிக்க வேண்டும். அதே போல ஆண் ஜாதகத்தில் மூன்று ஐந்து அதிபதிகள் நன்றாக இருந்து பெண் ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி கொஞ்சம் பலமிழந்து இருந்தாலும் இவர்களுக்கும் கருச்சிதைவு ஏற்படும் வாய்ப்புண்டு. அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் ஒரே ஒரு ஆண் குழந்தை தான் இவர்களுக்கு பிறக்கும் என்பதை ஜாதகத்தில் பார்த்தீர்களேயானால் குரு எவ்வித தொடர்புமின்றி தனியாக நின்று கொண்டிருப்பார். அவருக்கு எந்த கிரகமும் பார்வையில் இருக்காது, சேர்க்கையில் இருக்காது. இந்த ஜாதகருக்கு ஒரே ஒரு குழந்தை தான் இருக்கும். அதுவும் அந்த அந்த ஜாதகரே அந்த வீட்டில் ஒரு குழந்தையாக பிறந்திருப்பார். உடன்பிறப்புகள் இல்லாத நிலையில் இருப்பார். ஜாதகத்தில் குரு நிற்கும் இடத்திலிருந்து ரெண்டு பன்னெண்டில் ஒரு கிரகங்கள், அவர் பார்வையில் உள்ள கிரகங்கள், அவருக்கு எத்தனை குழந்தைகள் அவர் அவருடன் அவருக்கு பிறந்துள்ளது என்பதை பற்றி சொல்லும். ராகு கேதுக்கள் வந்தால் அதை தாண்டி போகக்கூடாது. ராகு என்பது அதற்கு பிறகு உள்ள குழந்தைகளை கருக்கலைப்பு செய்திருக்கும். கேது என்பது அதற்கு பரும் பிறகு வரும் கிரகங்களை குழந்தைகளை தடை செய்திருக்கும். இதையும் கவனத்தில் கொண்டால் ஒரு ஜாதகருக்கு எவ்வளவு குழந்தைகள் உள்ளது, எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் என்பதையும் சரியாக சொல்ல முடியும் என்று கூறிக்கொள்கிறேன். மேலும் விவரங்களுக்கும் ஜாதகம் பார்ப்பதற்கும் என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு சைபர் சைபர். நன்றி, வணக்கம்.